தலைநகர் டெல்லியில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை. சாலைகள், சுரங்கப்பாதைகள், தாழ்வான பகுதிகளில் தேங்கி நிற்கும் வெள்ளம். கோவில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததில் 7 பேர் பலி. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் திணறியது பாகிஸ்தான். இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு சிறப்பாக செயல்பட்டதாகவும் விமானப்படை தளபதி AP Singh பெருமிதம். தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி எதிரொலி. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. தாம்பரத்தில் 110 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் MK Stalin. அரசு பல் மருத்துவமனை மற்றும் பொது சுகாதார ஆய்வகம், 3 நகர்ப்புற துணை சுகாதார நிலையங்களும் திறப்பு. பிரதமர் மோடியாலும் மற்ற மாநில முதலமைச்சர்களாலும் சாதிக்க முடியாத பொருளாதார வளர்ச்சியை திராவிட மாடல் அரசு சாதித்துள்ளது. திமுக அரசின் சாதனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் எடப்பாடி பழனிசாமி வயிற்றெரிச்சலில் புலம்புவதாக முதலமைச்சர் MK Stalin பதிலடி. திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு முழுவதும் இதுவரை 18 லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா. செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதிதாக 20,000 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். போரூர் மற்றும் கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் இடையிலான மெட்ரோ ரயில் டபுள் டக்கர் இணைப்பு பணிகள் தீவிரம். வரும் செப்டம்பர் மாத இறுதிக்குள் நிறைவடைந்து அடுத்த ஆண்டு மத்தியில் போக்குவரத்து தொடங்கும் என அறிவிப்பு. கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் முதலமைச்சர் MK Stalin திடீர் ஆய்வு. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து நலம் விசாரித்தார். தமிழ்நாட்டில் மாசு ஏற்படுத்தாத தொழில்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மிக குறைந்த அளவு மாசு ஏற்படுத்தும் நிறுவனம் தொடங்க அனுமதி வாங்க தேவையில்லை என தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவிப்பு. திமுக இலக்கிய அணியின் தலைவராக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா நியமனம். திமுக தலைமை கழகம் அறிவிப்பு. கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 8 பேரை கைது செய்தது இலங்கை கடற்படை. மீனவர்களின் படகையும் சிறைப்பிடித்து சென்றதால் பரபரப்பு.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் வாகனங்களை மறித்த காட்டு யானையால் பரபரப்பு. கரும்பு லாரிகளை தேடி அலைந்த யானை சிறிது நேரத்தில் வனப்பகுதிக்குள் சென்றதால் போக்குவரத்து சீரானது.